அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். செவ்வாய் காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த பதிவை தொடங்குவோம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்ன அஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயாத். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 2025 வருடம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி வரை ஒரு 79 நாட்களுக்கு, தமிழ் மாத தேதிப்படி தை மாதம் 5ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 24ஆம் தேதி வரை கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி சென்று புனர்பூச நட்சத்திரத்தில் அடுத்த 79 நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். கடந்த ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி முதல் கடகராசியிலே செவ்வாய் நேச நிலையில் பலம் இழந்து சஞ்சாரம் செய்தார். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை சனி பகவான் மேல் விழுந்தது. இந்த கால நேரத்தில் நிறையா விபத்துகள், நிறையா நோய் நொடி, நிறையா மரணங்கள் நிகழ்ந்தது. சனி பகவான் சதய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சதய நட்சத்திரத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் செவ்வாய் பகவானுடைய பார்வை உடல் அவஸ்தைப்பட்டு உயிர் இழப்புகள் நிறைய ஏற்பட்டது. கடக ராசி அன்பர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு டென்ஷனாகவே இருந்திருப்பீங்க. ஒன்று போனால் ஒன்று, இது போனால் அது, அது போனால் இதுன்னு உங்களுடைய மனநிலை ஒரு வேதனையாகவே இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் சண்டை சச்சரவு போட்டுக்கிட்டு காவல் நிலையம், கோர்ட்டு கேஸுன்னு செல்லக்கூடிய நிலையெல்லாம் கூட கடகராசி அன்பர்களுக்கு ஐப்பசி 6 முதல் தை மாதம் 5 வரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே உள்ளது. நவ கிரகங்களில் செவ்வாய் மனித உடலில் இரத்தம், வீரம், சக்தி, சுறுசுறுப்பு, ஆக்ரோஷம், அதீத கோபம், அதீத துணிச்சல், வேகம். செவ்வாயினுடைய தொழில்னு பார்த்தோம்னா காவல்துறை, இராணுவம், மருத்துவம், மின்சாரம், விவசாயம், மண், நிலம் சார்ந்த தொழில். சுய ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருந்தார் என்றால் உடல் கம்பீரமாக இருக்கும், நிமிர்ந்த வேகமான நடை இருக்கும். செவ்வாய் ஜாதகத்தில் கெட்டுவிட்டார் என்றால் ஆயுள் குறையும், எண்ணற்ற நோய் வரும், தைரியம் குறையும், அரசு அரசியல் தொடர்பு இருக்காது. மேசம் விருச்சிக ராசிக்கு அதிபதியானவர் செவ்வாய். கடகராசியில் நேசம், மகர ராசியில் உச்சம் பெறுகிறார்.
செவ்வாய் மனிதனுடைய வாழ்க்கையில் அட்ரஸை கொடுப்பவர். இருப்பிடம், நிலம், சொத்துக்கள் குறிப்பவர் செவ்வாய். சகோதரக்காரகன் செவ்வாய். கடக ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி முதல் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ஜென்ம ராசியிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில் செவ்வாய் வரும்போது நிற்க நேரம் இல்லாமல் வேலை ஓய்வு இல்லாமல் இருக்கும். அதற்குண்டான வருமானம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா குறைவாக தான் இருக்கும். அதீத கோபங்களை ஏற்படுத்தும். மற்றவர்கள் சொல்வதை ஏற்காது, தானாக அவங்கள அதட்டுற மாதிரி இருக்கும். செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை சனி பகவான் மேல் விழும்போது கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு பிரச்சனையெல்லாம் வந்திருக்கக்கூடும். எதிர்பாராத உடலில் நோய் நொடி தொந்தரவுலாம் ஏற்படுத்தி இருக்கும். செவ்வாய் 12வது வீட்டிலே அடுத்த 79 நாட்கள் குருபகவானுடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார். குருபகவான் நட்சத்திரத்திலே செவ்வாய் அமர்ந்து செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை கேது பகவான் மேல் விழுகிறது. இந்த கால நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த புத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். கடக ராசி அன்பர்களுக்கு புதன் திசை உண்டு, கேது திசை உண்டு. இந்த கால நேரத்தில் புதன் திசை நடக்கக்கூடியவர்கள் புதனுடைய வீட்டில் செவ்வாயும் கேதுவும் சஞ்சாரம் செய்யும்போது புதன் புத்தி நடக்கக்கூடியவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். பணங்காசு வழியில் நண்பர்களிடம், மாம மச்சான்களிடம் ஒரு சிலருக்கு தொந்தரவுகள் வரும். செவ்வாயினுடைய 4ஆம் பார்வையில் கேது அமர்ந்திருக்கும் போது வீடு, நிலம், சொத்துக்கள் ஒரு சிலர் விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சொத்தை கொடுத்துட்டு இன்னொரு சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த கால நேரத்தில் உண்டு. புதன் புத்தி நடக்கக்கூடியவர்கள் பணங்காசு வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேது திசை நடக்கக்கூடியவர்கள், கேது புத்தி நடக்கக்கூடியவர்கள் கடகராசிக்கு 3வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை கேது பகவான் மேல் விழுகிறது. உடலில் உள் உறுப்புகள் சம்பந்தப்பட்ட நோய் நொடி தொந்தரவுகள் வரும். இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். பிபி, சுகரு, உடலில் கட்டி கொப்பளம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கடகராசிக்கு 3வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது இளைய உடன் பிறப்புகளிடம் நீங்கள் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கணும். எந்த திசை நடந்தாலும் சரி, இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சனி புத்தி நடந்துச்சுன்னா கடகராசிக்கு 8வது வீட்டிலே சனி அமர்ந்திருக்கிறார். வண்டி வாகனங்களில் பயணங்களில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். வேகமாக போய் கீழே கீழே விழுந்து கை காலில் காயங்கள் ஏற்படுத்திவிடும். விபத்துகள் நடக்காமல் பார்த்துக்கணும். கடகராசிக்கு 8வது வீட்டிலே சனி பகவான் சதய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க. கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கங்கள் சந்திக்கக்கூடிய நிலையும் உண்டு. இந்த கால நேரத்தில் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா பல வருட காலம் நடக்கிற மாதிரியான நிலை ஏற்படுத்திவிடும். சனி புத்தி நடக்கக்கூடியவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம். கடகராசிக்கு 12வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது கடகராசிக்கு 5, 10ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய். இந்த கால நேரத்தில் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயத்தில் வெள்ளாமை எதிர்பார்த்த மகசூல் கொடுப்பதற்கு வாய்ப்பு குறைவு. 10ஆம் வீட்டின் அதிபதி 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கொஞ்சம் கடுமையாக கஷ்டப்படுற மாதிரி நிலை இருக்கும். வேலையில் இருப்பவர்கள் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகிற மாதிரி நிலை இருக்கும். வேலை தொழில் மூலம் வருமான குறைபாடு உண்டு. தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு பிரிவுலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. உள்ளூரை விட்டு வெளியூரில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு நல்ல நிலை. வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த கால நேரத்தில் வெளிநாடு வேலை கிடைக்கும். வெளிநாடு வருமான சம்பாத்தியம் ஓரளவு திருப்தியாக இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி 12வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்கள் மூத்த குழந்தைக்கு நோய் நொடி மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் ஏற்படும். 12வது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது குலதெய்வத்திற்கு நேர்த்தி கடன் செலுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த கால நேரத்தில் கடகராசி என்பதற்கு ஏற்படும். 12வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து 4ஆம் பார்வையால் 3வது வீட்டை பார்வை செய்யும்போது புதிய முயற்சிகளில் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. வீடு விற்கிறதா இருந்தாலும் சரி, நிலபல சொத்துக்கள் விற்பதாக இருந்தாலும் சரி, வாங்குவதாக இருந்தாலும் சரி, பத்திரம் டாக்குமெண்ட்டு கரெக்டாக பார்த்து வாங்குவது விற்பது நல்லது. செவ்வாய் பகவானுடைய 7ஆம் பார்வை கடகராசிக்கு 6வது வீட்டின் மேல் விழுகிறது. தேவையில்லாமல் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சண்டை கண்டை கட்டாமல் கடகராசி என்பவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு முதுகு வலி, இந்த மாதிரிலாம் வந்து உடலில் வலி ஏற்பட வாய்ப்புண்டு. காலுக்கு வந்து அதிக அலைச்சல் ஏற்படும். பாத யாத்திரை, கிரிவலம், இப்படி வந்து கோயிலுக்கு வந்து நேர்த்தி கடன் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் கடகராசி என்பதற்கு உண்டு. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை கடகராசிக்கு 7வது வீட்டின் மேல் விழுகிறது. வாழ்க்கை துணையிடம், நண்பர்களிடம், கூட்டாளிகளிடம் இந்த கால நேரம் மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. அவங்களிடம் அசிங்க அவமானப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இல்லாட்டியும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு அடிபடுற மாதிரி, காயங்கள் ஏற்படுற மாதிரியான நிலை இந்த செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை கடகராசி என்பதற்கு ஏற்படுத்துகிறது. செவ்வாய் அப்படின்னாலே உடலில் வந்து ரத்தம் பார்க்காமல் விடமாட்டார். உடலில் வந்து வலி வேதனை ஏற்படுத்தாமல் விடமாட்டார். மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கடகராசிக்கு அஷ்டமச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அஷ்டமச்சனி அப்படின்னாலே பெருந்தொகையை கொண்டு புதிய செயல்பாடுகள் நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டும். எதை செஞ்சாலும் உங்களுக்கு வந்து கெடுதலாகவே தான் ஏற்படும். மற்றவர்களிடம் உதவி வேண்டும் என்று இந்த அஷ்டமச்சனி நடக்கும்போது கெஞ்ச வைக்கும். அந்த மாதிரி வந்து கெஞ்சாமல் கடகராசி என்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். கோச்சாரத்திலே 12வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது கடந்த ஐப்பசி மாதம் 6 முதல் தை மாதம் 5 வரை இருந்து வந்த கோபதாபங்கள் குறையும். உங்களுக்கு வந்து இரவு உறக்கம் 12வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது இரவு உறக்கம் குறையும். இரவு டியூட்டி அதிக நேரம் இரவில் கண் விழித்து வேலை பார்க்குற மாதிரி நிலை அடுத்த 79 நாட்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அமர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.